மோகன் படின்னு சொன்னார். என்னோட பழைய பேர் மோகன் தான். இதை படிப்பானாரு. இதை என்னடா நான் படிக்க போறேன், இதை படிச்சுனா உனக்கு சிந்தனை தோணும், எழுத தோன்றும், உனக்கு கவிதை எழுத வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்கண்டு புத்தகங்களை அழைச்சிட்டு வந்து கொடுத்தாரு. அதன் பிறகு சிறிது காலம் பொறுத்து என்னோட நண்பர் மாரியப்பன், இன்னொருத்தர் ஜீவா, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த நூலகத்துல கொண்டு விட்டாங்க. மாயவரம் பக்கத்துல ஒரு பார்க் இருக்கும், அந்த பார்க்கு பக்கத்துல ஒரு நூலகம் இருக்கும். நூலகத்துல உட்கார்ந்து படிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பைசாலாம் கிடையாது, படிச்சுட்டு வெளில வருவேன். எதை படிப்பேன்னு கேட்டால், இந்த மணிமேகலை பிரசுரம் மூலமா எந்த புத்தகங்கள் வெளியாயிருக்கோ, லேனா தமிழ்வாணன், லேனா ரவி தமிழ்வாணன், இவங்களோட புத்தகங்களை படிக்க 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 எனக்கு வந்து ஸ்கூலில் போய் பள்ளிக்கூடத்துல போய் நான் படித்த படிப்பை விட நூலகங்களை படித்த படிப்பு தான் என்னை இந்த அளவுக்கு ஒரு எழுத்தாளனை உருவாயிருக்கு. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, 2007 வந்து சிறு கவிதைகள் வெளியிட்டேன். ரணங்கள்ங்கிற சிறு கவிதைகள் வெளியிட்டேன். அது அன்னைக்கு நிறைய விற்பனையானது. இந்த மாதிரி மீடியாக்களோ பாடின மாதிரி ஒரு ரோஜா டிவி, துரை ராமச்சந்திரன் அண்ணா முதல் முதல்ல என்னை வந்து ஒரு பேட்டி எடுத்து இதயம் பேசுகிறது இந்த புத்தகத்துல போட்டு ஒரு 4 பேஜுக்கு என்னை போட்டு அன்னைக்கே புகழ் ஏணில என்னை ஏற்றி விட்டாங்க. இந்த மாதிரி ஊடகங்கள் வந்து அன்னைக்கு இல்லை. அதனால அந்த புத்தகம் சரியான முறையில போய் ரீச் ஆகலை. அதோட நான் நிறுத்திடல. ப்ரொடக்ஷன்ல வேலை செய்வேன், வேலை இல்லையா உட்காந்து எழுத ஆரம்பிச்சிருவேன், மியூசிக் போட ஆரம்பிச்சிருவேன், பாடல் எழுத ஆரம்பிச்சிருவேன், கதை எழுத ஆரம்பிச்சிருவேன். அப்படி வந்த காலகட்டத்தில தான் இந்த கொரோனான்னு ஒரு நோய் வந்தது. நான் நன்றி சொல்லணும்னா முதல் முதல்ல கொரோனாவுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த கொரோனா நோய் வந்தனால அத்தனை மனிதரும் வீட்டுக்குள்ள அடங்கி கிடக்குறாங்க. என்னோட உதவியாளர் ரவிக்குமார்னு ஒரு கோ டைரக்டர் அசோசியேட், சார் ஏதோ கதையெல்லாம் எழுதி வச்சிருக்கேன், நீங்க சிறுகதையெல்லாம் பண்ணியிருக்கேன், நீங்க அது வேணா கொண்டு வாங்க சார், எழுதி பார்க்கலாம், வேலை இல்லாம தானே உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. அங்க பொறி தட்டுன்ட்டு அவர் எழுதி கொடுத்தாரு. அடுத்தது என்னோட பெண்ணு காலேஜ் இல்லாம வீட்டுல ஆன்லைன் இல்லாம அப்படியே மண்டையே குழம்பி போய் வெடிச்சு போய் உட்காந்துருக்க போய் உட்காந்து, என்னம்மா அப்படின்னா, ஏப்பா ஏதாவது வேலை சொல்லுங்க, வா உட்காரு, லேப்டாப்ல உட்காரு, அண்ணா எழுதி கொடுத்துருங்க, சார் எழுதி கொடுத்தாரு, இந்த சிறுகதை நீ லேப்டாப்ல ஏத்து அப்படின்னு. இப்ப பாருங்க, ஒரு கொரோனா மனிதனை வந்து வீட்டுல உட்கார வச்சிருக்கு. அந்த வீட்டுல உட்கார வைக்கிற நேரத்துல ஒரு எழுத்தாளனை உருவாக்குது. ஒரு கதையை உருவாக்கி லேப்டாப் மூலமா பெருசாகி அது பிரிண்ட் அவுட் ஆகி பென்டிரைவ்ல வந்து நான் பல புத்தகங்கள் பிரசுரங்களுக்கு போறேன். போகும்போதெல்லாம் ஒரு எழுத்தாளர், புதிய எழுத்தாளர்னா அவங்க உட்கார வச்சு கூட பேச மாட்டாங்க. அது மிகப்பெரிய வலியை ஏற்படுத்துச்சு. ஆனா நான் எந்த புத்தகத்தை படிச்சு யாரை பார்த்து எழுத தூண்டினோ அதே மணிமேகலை பிரசுரத்துல போய் நான் திரும்ப நின்னேன். அவங்க கேட்டாங்க, உட்கார வச்சாங்க, நான் சொன்னதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. முன்னாடி எழுதின சிறு கவிதையும் படிச்சு பார்த்தாங்க, இந்த கதையும் படிச்சு பார்த்தாங்க. நாங்க பிரசுரம் பண்றோம் அப்துல்லா, உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நாங்க பண்றோம், இத்தனை வருஷம் போராடி இருக்கீங்கன்னு. சார் இது போராட்டம் கிடையாது சார், ஒரு லட்சிய வெறி, அந்த லட்சிய வெறிக்கு உங்கள்கிட்ட நான் தீனி கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டோன்னே அந்த மோகன்ராஜ்ங்கிறவர் தான் நிர்வாக இயக்குனர். அவர் ரவி சார்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. புத்தகங்கள் பிரிண்டாச்சு. இன்னைக்கு வந்து உலக வாஷிங்டன் உலக தமிழ் சங்க எழுத்தாளர்கள் இந்த ஊமை ரணங்கள் புத்தகத்தை சிறந்த எழுத்தாளர், சிறந்த புதுமுக எழுத்தாளர்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து இறைவன் அருளால எனக்கு ஒரு பரிசை வழங்க
வாஷிங்டன் தமிழ் பல்கலைக்கழக எழுத்தாளர் சங்கம்.
ஆமா எழுத்தாளர் சங்கம்.
ம்
இதுக்கெல்லாம் காரணம் வந்து இறைவன் மட்டும் இல்ல, என்னை சார்ந்த நண்பர்கள், திரைப்படத்துறையில இருக்கட்டும், திரைப்படத்துறை இல்லாம இருக்கட்டும், இந்த கொரோனா டைம்ல கூட அவங்க கொடுத்த ஒவ்வொரு ஊக்கமும் அவங்க கொடுத்த உதவியும் இன்னைக்கு இந்த அளவுக்கு என்ன உயர்த்தி இருக்கு.
ம் ம்
உங்க யூடியூப் சேனல்லையும் சரி, இந்த ரோஜா டிவிலையும் சரி, என்னை உட்கார வச்சு உங்க கூட 25 ஆண்டு பழக்க நட்பு இருக்கு இல்லைங்களா, திரும்ப இணைச்சிருக்கு.
ம்.
அதுதான் நான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையா கருதி சந்தோஷப்படுறேன்.
அப்துல்லா, நீங்கள் திரையுலகில் வந்து பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் பயணித்ததாக சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இந்த பயணத்தின் போது உங்களுடன் நிறைய பேர் பயணிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா
அவங்கெல்லாம் சாதாரணமாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய லெவலுக்கு வந்திருப்பாங்க, மிகப்பெரிய நிலைக்கு அடைந்திருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அவங்க அந்த மாதிரி கலைஞர்களோட உங்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு அனுபவத்தை சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இதை வந்து உங்க மூலமா தான் நான் வெளிப்படுத்தணும்னு மனசுக்குள்ள ரொம்ப நாளா வச்சிருந்தேன்.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல நான் வந்து காதலர்கள் நல்வாழ்வு சங்கம் திறந்த போது பட்ட கஷ்டங்களை வந்து பெரிய புத்தகத்துல போட்டு என்னை பெருசுப்படுத்துனீங்க.
ம்
அதே மாதிரி இந்த சினிமா துறையில வந்து இன்னைக்கு வரைக்கும் சினிமா சீரழிவுக்கும் சில ப்ரொடியூசர் காணாம போறதுக்கு காரணமும், சில படங்கள் ரிலீஸ் பண்ணாம போறதுக்கு காரணமும் அந்த இயக்குநர்களும் நடிகர்களும் தாங்கிறது என்னால மனசார உணர முடியும்.
ம்
அது ஏன்னு கேட்டீங்கன்னா, ப்ரொடக்ஷன் உதவியாளர் மட்டும்தான் உணவு கொடுக்கறவனுக்கு சோறு கொடுப்பான், ப்ரொடக்ஷன் வேலை செய்யறவங்களுக்கு சோறு கொடுப்பான், பாத்திரம் கழுவுறவங்களுக்கு சோறு கொடுப்பான், பெரிய பிளேட்ல வந்து பிளேட்ல போறவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பான்.
ம்.
இந்த உணவு கொடுக்கறவங்க மட்டும்தான். அதனாலதான் என்னவோ தெரியல, இந்த உணவு கொடுக்கிற வேலையை நான் செஞ்சதுனாலதான் என் சைக்கிள்லையும் என் முதுகுலையும் பயணம் செய்த எந்த ஒரு இயக்குனரும் என்ன ஒரு பாடலாசிரியராகவோ ஒரு இசையமைப்பாளராகவோ ஏன் ஒரு உதவி இயக்குனராக கூட என்னை வந்து பணி அமர்த்திக்கல. அப்படியே சில பெரிய படங்கள் ஜெயிச்ச படங்கள்லாம் வந்து டிஸ்கஷன்ல ஒர்க் பண்ணியிருப்பேன். ஆனா ஸ்பாட்ல வந்து நான் ப்ரொடக்ஷனாக தான் கூப்பிடுவாங்க. சில கம்போசிங்ல உட்காந்துருப்பேன், சில டியூன்ஸ் சொல்லுவேன், சில பாடல்கள் வரிகளை மாத்தி கொடுத்துருப்பேன். ஆனா படத்துல ஒர்க் பண்ணும்போது ஸ்பாட்ல ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் தான் ஒர்க் பண்ணிப்பேன். என்னை வந்து ஒரு உதவி இயக்குனரா ஒரு பாடலாசிரியர் யாருமே ஆக்கல. விரல் விட்டு சொல்லணும்னாக்க சில பேரை நம்பி என்னோட சைக்கிள்ல பயணம் பண்ணவங்களாம் கதிர் இயக்குனர், Velu Prabhakar, GM Kumar, Agathiyan, music director Sirpi, music director Bharani, நடிகர் வந்து நம்ம விக்னேஷ், மன்சூர் அலிகான், காமெடி நடிகன் வந்து வடிவேலு, அப்புறம் சுப்புராஜ். இன்னைக்கு வந்து இவங்க எல்லாருமே வந்து என்னோட சைக்கிளில் பயணம் பண்ணவங்க தான். அதுக்கு நன்றிக்கு உரிய ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னோட நண்பர் பழனிசாமி, சிசர் மனோகர் என்கிற ஒரு காமெடி நடிகர். அவர் மட்டும்தான் இன்றைக்கு வரைக்கும் சுமார் ஒரு வருட காலம் முன்னாடி வரைக்கும் எனக்கு அண்ணனுக்கு அண்ணனாகவும் தம்பிக்கு தம்பியாகவும் உணவு மற்றவங்களுக்கு நான் பரிமாறுவேன். ஆனா என் குடும்பத்துக்கு உணவு போட்டவர் அந்த சிசர் மனோகருங்கிற நண்பர் மட்டும்தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கஸ்தூர் ராஜா, நம்ம RK Selvamani sir, இன்னும் ST Saba sir, J Panneer sir, இவங்க எல்லாருக்கிட்டுமே எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பழக்கம் இருக்கு. என்னவோ தெரியலங்க, இது ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி. ப்ரொடக்ஷன் உதவியாளர்கள் என்ன தாழ்த்தப்பட்ட ஜாதி. இந்த யூனியன்ல இருந்துகிட்டு ஒரு உறுப்பினர் கார்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போனா அத்தனை பேருக்கும் தேளு கொட்டினா மாதிரி அவ என்னை வந்து தெருவில் நிக்க வச்சு வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. சுருக்கமா சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒரு டீ கொடுப்பேன், அந்த டீயை குடிச்சிட்டு நிக்கிற வரைக்கும் அந்த கேமரா பக்கத்தில் நிற்பேன். அதனாலதான் இன்னைக்கு ஒரு படம் டைரக்ஷன் பண்ற அளவுக்கு நான் ஆளாயிருக்கேன். ஒரு விஷுவல் என்ன பண்ணணும், ஒரு சாங் என்ன பண்ணணும், ஒரு ஃபைட் என்ன பண்ணணும், இவ்வளோ நிமிஷம் தான் வரும், இதுதான் எடிட்டிங் டைம், இதுதான் ஒரு ஸ்கிரிப்டோட தரம் அப்படிங்கிறது நான் ராஜகிரன்ட்ட கற்றுக்கிட்டது, KS Ravikumar சார்கிட்ட கற்றுக்கிட்டது. இது எல்லாமே நான் இன்னைக்கு வந்து ஒரு டைரக்டரோட தகுதியோட நான் இது வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் சொன்னவங்க சில நண்பர்கள் வந்து செய்திருக்கலாம், என் சைக்கிளில் பயணம் செய்தாங்க, என் வண்டியில பயணம் செய்தாங்க, என் கூட நடந்து வந்தாங்கன்னு சொல்றீங்களா, அவங்கள அட்லீஸ்ட் ஒரு பாடல் எழுத கூட எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு ஒரு 20 பாடல் நான் கம்போஸ் பண்ணியிருக்கேன், ஆல்பம் சாங் பண்ணியிருக்கேன். யூடியூப் சேனல் மாயவரம் மண்வாசனைங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல ஒரு 6-7 பாடல்கள் நான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வரிகள் இல்லையோ அந்த இசையோ ஏதாவது குறைகள் இருந்தா அதை சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். அந்த வரிகளை மாத்த சொல்லுங்க, உட்கார்ந்து மாத்திக்கிறேன். பெரிய மியூசிக் டைரக்டர்ல இருந்து பெரிய கவிஞர்ல இருந்து அந்த கம்போசிங்ல உட்கார்ந்து அந்த இடத்துல அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்ற ஒரு வரிகள் கூட பெரிய பாடல் ஹிட் ஆயிருக்கு. ஒரு தபேலா வாசிக்கிறவங்க அவங்க சொல்ற ஒரு டியூன் கூட இன்னைக்கு பாடல் ஹிட் ஆயிருக்கு. அந்த வாய்ப்பு ஏன் அப்துல்லாவுக்கு கொடுக்கலங்கிற ஒரு ரணமான விஷயம் என் மனசுல இருக்கு. அண்ணன் ரோஜா டிவி மூலமா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு எனக்கும் ஒரு பேர் வாங்கினா துரை ராமச்சந்திரன் அண்ணன் மூலமாவே இந்த திரைப்படத்துறையில் எதனால படம் ஃபெயிலியர் ஆகுது, எதனால படம் வந்து ஓடலை, ஏன் படம் பாதியில நிக்குது, அதுக்கு காரணம் டைரக்டரும் அந்த ஹீரோவும் தான். பல படங்களை சொல்லலாம். அதையெல்லாம் மீறி ஒரு இயக்குனர் தயாரிப்பாளர் வாழ வச்சு கொண்டு இருக்கிறார்னாக்க அது KS ரவிக்குமாரை தவிர வேற யாருமே இல்லை. அது எங்க வேணாலும் சொல்லுவேன். அப்படி போய்கிட்டு இருந்த என்னோட காலகட்டம் இந்த திரைப்படத்துறையில என்னாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு 4 வரி எழுதியிருப்பேன். முயற்சித்தால் முடியும், முட்களிலும் தேன் வடியும், முடியும் என்ற நம்பிக்கையே முயற்சி முதுமையிலும்.